Hi friends, Kongu Rasi Rusi சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பொரியல். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டே வெண்டைக்காயை கட் பண்ணி வெயிலில் காய வச்சு அதை எடுத்து வச்சுருக்காங்க. பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பச்சை மிளகா ஒன்று, வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் பச்சை மிளகா ஒன்று போதுங்க. வெண்டைக்காயை நல்லா காய வச்சங்காட்டிக்கு பிசு பிசு தன்மை கொஞ்சம் கூட இல்லைங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இது மட்டும்தான் வெண்டைக்காய் செய்யறதுக்கு தேவையான பொருளுங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். வடக்கல் வச்சுட்டுங்க. வடக்கல் சூடானோன்னு எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு போட்டுக்கணுங்க. கடுகு வந்து வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் போடணுங்க. ஃபஸ்ட்டு கடுகு வெடிக்கட்டுங்க. கடுகு வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு வெந்த உடனே வெங்காயம் போடணும். பச்சை மிளகா போடணுங்க. பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்தது வெங்காயம் போடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் போட்டுடலாங்க. வெண்டைக்காயை நல்லா வணக்கணுங்க. நல்லா வணக்குங்க. கையில் போடும்போது கூட ஒரு துளி கூட பிசு பிசுப்பு இல்லைங்க. நல்லா வணக்குங்க. பாருங்கள், வெண்டைக்காய் ஒரு துளி கூட பிசு பிசுப்பு இல்லை பாருங்கள். நான் நல்லா அமுத்தியும் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு துளி கூட பிசு பிசு இல்லைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே வணக்கிட்டே இருக்கணுங்க. சிம்லேயே வச்சு வணக்கினா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு பத்தலைங்க, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வணங்கும் போதே அப்படியே உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா சேர்ந்துக்கும். அப்படியே நல்லா கொஞ்சம் வணக்கி விடுங்க.
காரம் பத்தலைன்னா லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் எங்களுக்கு இந்த காரம் போதுங்க, கரெக்டாக இருக்குது. வெண்டைக்காய் கம்மியாக இருக்காங்காட்டிக்கு இது போதுங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் சேர்த்திக்கோங்க. ஆல்மோஸ்ட் வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. டிஃபன் பாக்ஸுக்கும் பரட்டி கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Kongu Rasi Rusi சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you friends.